வி வணக்கம் உங்கள் ஜோதி முறைய சின் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால அதாவது இந்த நான்கு கிரக பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன யுகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கேது பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஏழாம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் வருகின்ற மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க கேது பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேயும் ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துலேயும் கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து ஆறாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்பு ஏன் அப்படின்னா கோச்சாரத்துல ராகு கேதுகளுக்கு பாருங்க மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் தான் கோட்சாரத்துல ஒரு வலுவான இடம் அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு அமர்வது சிறப்பு அதே போல குரு பகவான் வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார் வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து ஒரு வருஷம் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் அதே போல சனி பகவான் பாருங்க தற்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிச்சிருக்கு இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலம் சரி இந்த கண்டக சனி என்ன செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்ணிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய யோகாதிபதி அப்ப அவரு ஏழாம் இடத்துல குரு பகவான் வீட்டுல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறாரு அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி சனி பகவான் குரு பகவான் வீட்டில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால பண புழக்கம் அதிகரிக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு வராத பணமெல்லாம் வந்து சேரும் ஐந்தாம் அதிபதி குரு பகவான் வீட்டில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார் அப்ப பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு நீண்ட காலம் குழந்தை உங்களுக்கு குழந்தை தெரிவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏன்னா ஐந்தாம் அதிபதி உங்க ராசியை பார்க்கிறார் அதாவது நல்ல திட்டமிடுதல்ங்கிறது இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால அதே போல் புது வேலை கிடைக்கும் முக்கியமாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலத்தில் சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அயல்நாடு யோகம் உண்டு வெளி மாநில யோகம் உண்டு அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் சனி பகவான் பாருங்கள் நமது இருந்து கடைசி கிரகம் ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அப்போ கன்னிராசிக்காரர்கள் சனி பகவான் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெகு தூரத்தில் நீங்கள் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் என்ன ஒரு விஷயம்னா சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால குடும்பத்தில் கந்திஷ்டி அதிகமாக இருக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்க என்ன என்ன திட்டம் போட போறீங்க அப்படிங்கிறத வெளியில சொல்லாம இருக்கணும் இந்த கண்டக சனி காலகட்டத்துல சனி உங்க ராசியை பார்க்குற வரையும் உங்களுடைய விஷயங்களை வெளியில சொல்லக்கூடாது லவ் நான் இந்த தான் லவ் பண்றேன்னு வெளியில சொல்லிட்டீங்கன்னா இந்த கண்டக சனி காலகட்டத்துல அந்த காதல் ஃபெயிலர் ஆகும் அதே போல ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க வெளியில சொல்லிட்டீங்கன்னா அந்த தொழில் ஆரம்பிப்பதற்காக தடை வரும் அந்த தொழிலை வந்து நீங்கள் சிறப்பாக ஆரம்பிப்பதற்கு முடியாத ஒரு நிலை ஏற்படும் அதே போல் மாதம் இவ்வளவு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு வெளில சொல்லிட்டீங்கன்னா இந்த கண்டகசனி காலகட்டத்தில் அதாவது அதுக்கு பிறகு பாருங்கள் நீங்கள் சொந்த தொழிலில் அதிக வருமானத்தை பார்க்க முடியாத நிலையை தரும் அதாவது கந்திஷ்டி நிறையா இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்கள் ஒரு விஷயத்தை அடுத்தவட்ட சொல்லவே கூடாது நீங்கள் எந்த திட்டமிடுதல் இருந்தாலும் சரி எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி அதே போல உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது நீங்கள் என்ன பண்ண போறீங்க எங்கே போக போறீங்க இந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது முக்கியமாக யாராக சொல்லணுமோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வது நல்லது வெளி மனிதர்களிடம் யாரிடமும் உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள் ஏன் அப்படின்னா கண்டகசனி காலகட்டத்தில் சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கண்திஷ்டி அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஆனால் சனி பகவான் ராசியை பார்க்கும்போது பாருங்க உழைப்பால் பாருங்க உயரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அதாவது கடுமையாக போராடக்கூடியவங்களுக்கு பாருங்க சனி பகவான் என்னைக்கும் கெடுபங்களை கொடுக்க மாட்டார் என்ன ஒரு விஷயம்னா சனி ராசியை பார்க்கறதுனால ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதும் கொஞ்சம் நிதானமா போகணும் ஏன்னா சனி வந்து ஒரு ஊன கிரகம் சனி பகவான் ஒரு மந்த கிரகம் உடம்புல அசதி சோம்பல் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அதே போல ராசியை சனி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நடைப்பயிற்சி உடல் பயிற்சி யோகா தியானம் இதெல்லாம் செய்யறது நல்லதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு அப்ப இந்த கண்டக சனி காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருந்தீங்கன்னா இந்த கண்டக சனினால உங்களுக்கு கெடுபங்கள் இருக்காது மேலும் பாருங்க சனி வீட்டில் ராகு இருக்கிறார் ராகுங்கிறது மிக பிரமாண்ட கிரகம் அப்ப ராகு அவன் வீட்டுக்குடைய சனி உங்க ராசியை பாக்குறாரு அயலாடு மூலம் அபரிதமான வளர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க இந்த ராகு வந்து சனி வீட்டுல இன்னும் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு இருப்பார் மே மாசம் பதினெட்டு தேதிக்கு பிறகு மூணு வருஷத்துக்கு பாருங்க ராகு பகவான் சனி தான் இருப்பார் கும்பத்திலையும் மகரத்திலேயும் இருப்பாரு இன்னும் மூணு வருடத்திற்கு மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் அதாவது இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் சனி பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருப்பாரு அப்ப பாருங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகம் உண்டு அப்ப ராகு பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால அந்நிய நாட்டினரால் உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சி கிடைக்குங்க ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும் அது வெளிநாட்டு நிறுவனமா இருக்கலாம் இல்லைன்னா உள்நாட்டிலே ஒரு பெரிய நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ராகு அவன்தீட்டுக்குடையவன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு உடம்புல வெயிட் ஏறும் ஒரு சிலருக்கு உடம்புல இந்த அரிப்பு தேமல் சின்ன சின்ன அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் வரும் மற்றபடி பாருங்க ராகு வீட்டுக்குடைய சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய திட்டங்கள் உங்களுடைய யோசனைகள் உங்களுக்கு வருமானம் எல்லாமே பாருங்க அபரிதமாக இருக்கும் மிக பிரமாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப ராகுவால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க கன்னிராசிக்கார்கள் என்ன சொல்ல போனால் ராகு பகவான் ஆறாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பொதுவாக பாவக்கரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வா சனி கேது இவங்கெல்லாம் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் தான் அதிர்ஷ்டங்களை கொடுப்பாங்க அப்ப ராகு வந்து ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார் மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் ஆறாம் இடங்கிறது கடன் நோய் வடக்கு ஸ்தானம் கடன் பிரச்சனை இருந்து நீங்கள் வெளிவர முடியும் நோய் சார்ந்த பிரச்சனை இருந்து நீங்கள் வெளிவர முடியும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வழக்கு இருந்தாலும் சரிங்க அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் வழக்கு மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதனால நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கி முயற்சி பண்ணாலும் அந்த காரியத்தில் முழு வெற்றி கிடைக்குங்க ஏன்னா ஆறாம் இடம் உபசயஸ்தானம் இந்த உபசயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்னில் பாவக்கரங்கள் அமையக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள் உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்குமா அப்ப ராகு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கிட்டையும் போட்டி போட்டு ஜெயிக்க முடியும் எதிர்மாறாத வெற்றி கிடைக்கும் ராசிக்காரர்களுக்கு அப்ப ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கிறார் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார் நல்ல உயர்வை கொடுக்க இருக்கிறார் பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்க இருக்கிறார் வாழ்க்கையில உயர்வை கொடுக்க இருக்கிறார் அப்ப ராகுவால நிறைய அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க கன்னீராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்கள் ராசியை ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் பார்த்துட்டு இருப்பார் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையுமே பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டந்தான் இந்த கண்டக சனி காலகட்டத்தில் பிரம்மாண்ட வளர்ச்சி பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ஒரு சில கெடுபல்களும் இருக்கும் ஏன்னா ஒரு கிரகம் எப்போதும் நன்மையும் செய்யாது ஒரு கிரகம் எப்போதும் கெடுபல்களையும் செய்யாது ஆனால் அதிகப்படியான நன்மை கிடைக்கும் ஒரு சில சிரமங்களும் இருக்கும் கண்டக சனி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அதே போல குரு பகவான் பாருங்க பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் பொதுவாக பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பழையது போய் புதியது வருமா அப்போ ஒரு சிலருக்கு பாருங்க வேலை மாற்றம் ஏற்படும் ஒரு சிலருக்கு வேலை இல்லைனாலும் புது வேலை கிடைக்கும் அதே போல ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல அமர்றார் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உத்தியோகம் கிடைக்கும் நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல அமர்றார் அதே அதேபோல கன்னிராசியில் ஒரு பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தாயாருக்கு வேலை கிடைக்கும் இப்படி பாருங்க உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு அமர்வதும் சிறப்பு இப்போ ஒரு சிலர் ஆசிரிய பணிக்காக தயார் நிலையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசிரிய பணி கிடைக்கும் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரன் சிங்குடைய காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அதே போல ஒரு அறநிலையத்துறையில ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு நல்ல ஒரு அதே போல பாருங்க பத்தாம் இடத்துல உங்களுக்கு குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நல்ல பெரிய அதாவது பணம் பண்ணக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பேங்க்ல கவர்மெண்ட் பேங்க்ல உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அதனால பத்துல குரு இருந்தால் எல்லோருக்கும் பதவி பரிபோகம் அப்படின்னு சொல்ல முடியாது இப்போ உங்களுக்கு நடப்புல குரு புத்தியோ குரு திசையோ நடப்புல இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முக்கியமாக பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மேல் அதிகாரிகளை பகித்து கொள்ளக்கூடாது திடீர் அவசர முடிவு எடுக்கக்கூடாது உத்தியோக விஷயத்தில் திடீர்னு வேலையை விடக்கூடாது விஆர்எஸ் கொடுக்கக்கூடாது கூடாது பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காரணத்தில் நிறைய பேருக்கு டீப் ரிமோட் ஆகும் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவ்வளவுதான் மற்றபடி பாருங்க உங்களுக்கு சனி பகவான் ராசியை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த சனி வீட்டில் ராகு இருப்பதனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் இந்த கிரகப்பயிற்சிகள் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் இன்னும் நிறைய மாற்றங்களை நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க கன்னிராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் திருவிடையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் சும்பலையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்